உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் சனிக்கிழமை அன்று தப்பி தவறி கூட இந்த பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வந்து விடாதீர்கள். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள்ல ஒரு சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது அது வீட்டுல நல்ல செல்வத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி சில பொருட்களை கண்டிப்பா சில நாட்கள் நம்ம வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வாங்கினோம் அப்படின்னா பல விதமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா நவகிரகங்கள்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதிகமா இவர் நம்ம கிட்ட வரவே கூடாது, இவர் வந்தாலே நமக்கு கஷ்டம்னு ரொம்ப பயப்படக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். ஏன்னா சனி பெயர்ச்சியால ஏதாவது பாதிப்புகள் நமக்கு வந்துரும், அப்படி வந்துச்சுன்னா அதை நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்றதுனாலே நிறைய பேர் அவரை பார்த்தா பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு உரிய கிழமை தான் சனிக்கிழமை. இந்த கிழமையில சில பொருட்களை நம்ம வாங்காம இருக்கிறது சனி பகவானுடைய கோபத்துல இருந்து நம்மளை பாதுகாக்கும். நம்ம இந்த எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய், இதை எக்காரணம் கொண்டும் சனிக்கிழமையில வாங்கவே கூடாதுங்க. அப்படி வாங்கினோம் அப்படின்னா வீட்டுல இருக்கவங்களுக்கு ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம வீட்டை சுத்தம் படுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வாங்குவோம்? மாப்பு வாங்குவோம், இல்ல துடைப்பம் வாங்குவோம். இந்த மாதிரி வீடை சுத்தம் பண்றதுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள் நம்ம வந்து சனிக்கிழமையில வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினோம் அப்படின்னா நமக்கு பண ரீதியாக பொருளாதார ரீதியாக பலவிதமான பிரச்சனைகள் நிச்சயமாக ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுல இந்த கல் உப்பு பயன்படுத்துவோம் பாத்தீங்களா, அந்த கல் உப்பை எப்பவுமே வெள்ளிக்கிழமையில வாங்குங்க. வெள்ளிக்கிழமை தவிர்த்து சனிக்கிழமையில நம்ம வீட்டு கல் உப்பு வாங்கிட்டு வருவது அப்படின்றது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. இதனால வீட்டுல சண்டை சச்சரவுகள், வீண் பிரச்சனைகள் இதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பவுமே அதை வந்து வெள்ளிக்கிழமையில மட்டும் வாங்குங்க. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எள்ளு. ஸோ கண்டிப்பா எள்ளை மட்டும் சனிக்கிழமையில வாங்கிறவே வாங்கிறாதீங்க. அதுவும் வீட்டுல இல்ல நமக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். சுப காரியங்கள்ல தடைகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால அதையும் தவிர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த பொருளா இருந்தாலும் சரிங்க, அதை சனிக்கிழமையில வாங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய அதிர்ஷ்டம் குறைஞ்சுக்கிட்டே போகும். நமக்கே தெரியாம ஒரு துரதிருஷ்டத்தை நமக்கு வந்து அது கொடுக்கும். அதே மாதிரி கூர்மையான, அப்புறம் வந்து இந்த கத்தி மாதிரி, இந்த கத்திரிக்கோல் மாதிரி இந்த பொருட்களுமே கட்டாயமா நம்ம சனிக்கிழமையில வாங்குறத தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.